ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் அல்லவா, அதான் வாழ்த்து சொல்ல வந்துட்டேங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த டே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நாங்களும் இன்னைக்கு மார்னிங்னா எழுந்து சீக்கிரமா கடகடன்னு குளிச்சுட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். இது நைட்டே நான் கோலம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். எல்லாருக்குமே good health, love, peace, happiness, blessing அமைய என்னுடைய நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ்.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.
மார்னிங் 5 ஓ கிளாக் எங்கள் சர்ச்சில் ப்ரேயர். இது எங்கள் சர்ச் வாசல். இது எங்கள் சர்ச்சுக்குள்ளே நாங்கள் எடுத்த ஃபோட்டோக்கள். இது எங்கள் சர்ச்சில் செஞ்ச குடில். நாங்கள் எல்லாருமே குடிலா நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து நான் இருக்கும்போது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகலாமா யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஒரு சர்ப்ரைஸ், எங்கள் அண்ணன் ஃபேமிலியாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரே ஹாப்பி தான் எங்களுக்கு. அவங்க வந்தோடனே மேலே கிறிஸ்மஸ் செடியில் எல்லாரும் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஜோனா தனியா, யுவன் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட. இந்த கிறிஸ்மஸ் செடி நாங்கள் நேற்று ரெடி பண்ணோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது நான் போன வருஷமே வாங்கி செடியா வளர்த்தேங்க. இது கிறிஸ்மஸ்க்காகவே ரெடி பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பசங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. Thank you எல்லாருக்கும். அப்புறம் மார்னிங் பார்த்தீங்கன்னா இட்லியும் கறி குழம்பா வச்சு சும்மா சூப்பரான டிஃபன் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேங்க. கிறிஸ்மஸ்னா கண்டிப்பா கேக்கும் இருக்கணும், பிரியாணி இருக்கணும். ஸோ கேக்கும் எங்க அண்ணன் வாங்கியிருந்தாங்க. ஸோ கேக்கு இது பண்ணிட்டோம். அப்புறம் லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு இருந்தோம். வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி இது பச்சை மிளகாய், லெமன், கர்டு எல்லாம் எதுக்குன்னு பாக்குறீங்களா? கிறிஸ்மஸ்னா கண்டிப்பா பிரியாணியும் வேணும்ல. அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்லயே ட்ரை பண்றேன் தனியா. ஏன்னா எப்பவுமே எங்க பெரிய அண்ணன் வீட்டுக்கு போயிடுவோம். அங்க எல்லாருமே கும்பலா செஞ்சு சாப்பிடுவோம். இந்த வாட்டி எங்க வீட்லயே செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஹஸ்பண்ட் கட கடகடன்னு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் போய் கிச்சன்ல கட கடன்னு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏதோ எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. எல்லாமே போட்டு தாளிப்புக்கு நெய்யை ஊத்தி கடகடன்னு எல்லாத்தையும் போட்டு கடகடகன்னு தாளிச்சேங்க. ஆல்ரெடி பிரியாணி வீடியோ வேணும்னா நம்ம சேனல்ல போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஏன்னா ரெண்டு வீடியோ நான் போட்டுட்டேன், இதுக்கப்புறம் என்னால ஃபுல்லா போட முடியாது. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி கடகடன்னு தாளிச்சிட்டேங்க. இது எப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. குக்கர்ல தான் தாளிச்சேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருந்தது. லைட்டா தான் அடி பிடிச்ச மாதிரி இருந்தது, லைட்டா. மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு. பீஸும் நல்லா தான் இருந்தது. காரம் தான் கொஞ்சம் கம்மியா இருந்தது. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ சுட சுட பிரியாணி ரெடி. கூட ரைத்தா மட்டும் தாங்க, வேற எதுவும் எடுக்கல. லெக் பீஸோட நம்ம பிரியாணி சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ் சூப்பராக போச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you God. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடும்போது அது இன்னும் ஒரு தனி சந்தோஷங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.